நம்ம புதுமையில்லம் சேனல்ல சேலம் லொகேஷன்ல சூப்பரான ஒரு வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நம்ம சேனல்ல. ஸோ கண்டினியூவா தொடர்ந்து ஃபுல்லா பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு இது பிடிக்கும். இந்த வீடு மாமாங்கம் பக்கத்துல இருக்குங்க. வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்துட்டீங்கன்னா 1100 சதுரடிங்க. வீடு 2700 சதுரடியில பில்டப் பண்ணிருக்காங்க. உள்ள என்ட்ரானோட மெயின் கேட்டுங்க. மெயின் கேட்ல இருந்து நம்ம உள்ள வந்தோம்னா மெயின் டோரு அழகா வுட்டன் ஃபினிஷ்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேஷியஸான ஹாலுங்க. ஹாலில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட், பூஜா யூனிட் ரெண்டுமே வந்துடும். வாஸ்துப்படி கிழக்கு பார்த்த மாதிரி இருக்க இந்த வீட்டுல லெஃப்ட் சைடுல கிச்சன் இருக்குங்க. கிச்சன் நீட் அண்ட் எலகண்டா இருக்கு. ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இந்த கிச்சனில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கபோர்ட் ஒர்க் தாங்க. எந்த ஒரு ஸ்டோரேஜ் இஷ்யூவும் வராது. எல்லாமே நீங்கள் நீட்டாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ மேலே கீழே அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்த்துட்டிங்கன்னா உட்டன் ஃபினிஷில் பார்க்கவே ஒரு நீட் லுக் இருக்கு இல்லைங்களா? ஸோ மற்ற கலருக்கும் உட் ஃபினிஷிங்கில் இருக்க கலர்ஸ்க்கும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். வீட்டுக்கே ஒரு தனி அழகு கொடுக்குங்க இந்த மாதிரியான கலர். ஸோ அதுலேருந்து அப்படியே நம்ம என்ட்ரு ஆனோம் அப்படின்னா பூஜா யூனிட்டை கிராஸ் பண்ணால் நம்ம மெயின் பெட்ரூம்க்கு போயிடலாம். ஹாலில் இருக்க பெட்ரூம் உங்களுக்கு ஹால்லேயே மேலே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா? அதில் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூம் கொடுத்துருக்காங்க. மெயின் பெட்ரூம்லேயே உங்களுக்கு ஃபுல் கபோர்டு ஒர்க்கோட உங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்பேஷியஸான ரூம். மெயின் பெட்ரூம்லேயே உங்களுக்கு ஸ்பேஷியஸான இடம் இருக்குங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்கு. ஃபுல்லி கபோர்டு ஒர்க்குங்க. ஸோ கபோர்டு ஒர்க் நீங்கள் பீரோ வச்சிருந்தாலும் வாஸ்துபடி நீங்கள் குபேந்திர மூலையில் பீரோ வச்சுக்கலாம். ஸோ அப்படியே பார்த்துட்டோம்னா இந்த கீழ் போர்ஷன் ஓவருங்க. மேலே என்ட்ரு ஆனோம்னா மேலேயும் ஒரு செப்பரேட் போர்ஷன் இருக்குங்க. அதாவது கிச்சன், ஹால், பெட்ரூம் இந்த ப்ராசஸ்ல இருக்கு. நாம என்ன பண்ணலாம்னா நீங்க வாங்கிட்டு இந்த குடியிருந்துட்டு மேலே நீங்க ரெண்ட் கூட விட்டுக்கலாங்க. ரெண்டல் பர்பஸ்க்கு இருக்கும். இல்லை வாங்கிட்டு ஃபுல்லாவே நீங்க விடணும்னாலும் ரெண்டு ஃபேமிலி தாராளமா இருக்கலாம். அழகான பால்கனி பார்த்தீங்கன்னா மேலே என்ட்ரானோடனே ஒரு பால்கனி ஸ்பேஷியஸா இருக்கு. ஸோ அதுல இருந்து உள்ள என்ட்ரானோம் அப்படின்னா உங்களுக்கு ஹால் வந்துருங்க. ஸோ மெயின் அங்கே கீழே எப்படி நம்ம உட்டன் ஃபினிஷ்ல ஒரு டோர் கொடுத்துருமோ அதே மாதிரி தான் மேல் வீட்லேயும் நமக்கு ஒரு சேஃப்டியான ஒரு டோருங்க. ஸோ வுட் ஃபினிஷ்ல அழகா கொடுத்துருக்காங்க. நம்ம அதுல உள்ள என்ட்ரானோம்னா ஒரு ஸ்பேஷியஸான ஹால் வந்துடும். ஹால்ல இருந்து நமக்கு அப்படியே லெஃப்ட் சைட்ல கிச்சனுங்க. கிழக்கு பார்த்த வீடு தாங்க மேலேயே இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா லெஃப்ட் சைடு நமக்கு கிச்சன் வந்துடும். இந்த கிச்சன் நான் மாடுலர் கிச்சனுங்க. பட் ஆனால் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். சிங்க் ஏரியா ப்ளஸ் நீங்கள் உங்கள் ஒர்க் பண்ணுற ஏரியா எல்லாமே உங்களுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு ஷெல்ஃப் வேணும் இல்லைங்களா? அந்த ஷெல்ஃப் ஃபெசிலிட்டியும் அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து நம்ம கிச்சன்லேருந்து வெளியே வந்தோம்னா ஹால்லேருந்து கிராஸ் ஆகி போனோம்னா ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கு இல்லைங்களா? ஸோ மேலே அதுலேயே நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு ஷெல்ஃப் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூமுக்கு பாத்ரூம் வெளியில கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமோட வந்துருங்க. இது நல்ல ஸ்பேஷியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்குங்க. ஒன்று கிட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்துட்டீங்கன்னா பேரண்ட்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பெட்ரூம் வந்து அப்படியே வெளியே வந்தோம்னா அவ்வளோதாங்க இந்த போர்ஷன். ஸோ மேலே இருக்க போர்ஷன்ல கீழ் போர்ஷன்ல நமக்கு ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம். அதுல இருந்து அப்படியே மேலே போனோம்னா நமக்கு மேலே ஒரு செப்பரேட் ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குங்க. ஸோ டோட்டலாக இந்த வீட்டோட 2700 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால நமக்கு 4 பெட்ரூம் வந்துருங்க. ஸோ கீழ் போர்ஷனில் ஒன்று, மேலே 2 பெட்ரூம், அதுக்கு மேலே இருக்க டெரஸில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீலிங்கை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு லேண்டு, தோட்டம், வீடு எது வாங்கணும்னாலும் நம்மளை காண்டாக்ட்.